தைப்பூசத்திற்கு இன்னும் 2 நாட்களே எஞ்சியிருக்கும் நிலையில் இன்றிரவு வெள்ளி ரதம் பத்துமலை திருத்தலத்தை நோக்கி பயணிக்கவிருக்கின்றது. ரத ஊர்வலத்தில் தங்களின் யாத்திரையை தொடங்கி தைப்பூச காலம் முழுவதும் பத்துமலை திருத்தலத்திற்கு வருகை புரியும் பக்தர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பல்வேறு முதலுதவி அம்சங்களை ஆண்டுதோறும் தேவஸ்தானம் ஏற்பாடு செய்து வருகின்றது. அதில் இம்முறை 1500 மருத்துவ உறுப்பினர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டிருக்கும் நிலையில் அவர்களில் 150 பேர் மருத்துவர்கள் என்று ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் ஒருங்கிணைப்பாளரும் தைப்பூசத்தின் சுகாதார மற்றும் பாதுகாப்பின் பொறுப்பாளருமான டத்தோ டாக்டர் AT Kumararaja கூறினார்.
இவ்வாண்டு தைப்பூசத்தில் 20 லட்சம் பேர் வருகை புரிவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் அனைத்து தரப்புகளும் கவனம் செலுத்தி வருகின்றனர். அவ்வகையில் தைப்பூசத்தின் போது முதலுதவி சேவையை வழங்க சுகாதார அமைச்சு, தீயணைப்பு மற்றும் மீட்பு படை, மலேசிய பொது பாதுகாப்புத்துறை, JPAM, செம்பிறை சங்கம், செஞ்சிலுவை சங்கம் போன்றவற்றை சேர்ந்தவர்கள் பணியில் அமர்த்தப்படவிருப்பதாக டாக்டர் குமரராஜா தெரிவித்தார்.
எப்போ வந்து வெள்ளிரதம் 9ஆம் தேதி ராத்திரி 9 மணிக்கு வந்து ஜனந்தோனியா சர்ச்சிலிருந்து ஸ்ரீமாரியம்மன் கோயில் ஆரம்பித்து அடுத்த 13ஆம் தேதி விடிய காலையில் போய் திருப்பியும் வந்து அது மாமாரியம்மன் கோயில் போய் அடையிற வரைக்கும் இந்த மருத்துவ சேவைகள் தொடரும். 1500 பர்சனல் வந்து இதில் ஈடுபட்டிருப்பாங்க. 1500 பேர் ஈடுபடுவாங்க. அதில் மருத்துவர்கள் மட்டும் ஏறக்குறைய ஒரு 150 மருத்துவர்கள் ஈடுபடுவாங்க. இந்த 150 மருத்துவர்களுமே வந்து முக்கால்வாசி எங்கேருந்து வராங்கன்னா Kementerian Kesihatan வராங்க.
பொதுமக்கள் குறிப்பாக நீரிழிவு, இரத்த அழுத்தம், மூச்சு திணறல் பிரச்சினை கொண்ட நோயாளிகள் தைப்பூசத்தின் போது கூட்ட நெரிசல்களில் சிக்கிக் கொள்வதை தவிர்க்குமாறும் டாக்டர் குமரராஜா வலியுறுத்தினார். அதோடு பத்துமலை திருத்தலத்தை சுற்றி இருக்கும் பல்வேறு பகுதிகளில் இருந்து உதவி தேவைப்படும் மக்களுக்கு உடனடி சேவைகளை வழங்கும் நோக்கில் ஆற்றங்கரை, மேல்பாலம், முதன்மை நுழைவாயில், டாக்கேவ், மேல்குகை, KTM செல்லும் வழி ஆகிய 7 இடங்களில் இந்த மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக அவர் விளக்கினார்.
முக்கியமாக நம்மளுக்கு என்னென்னா, இது எல்லாத்தையும் செய்கிறதெல்லாம் வந்து என்னென்னா, வரக்கூடிய பக்தர்களோ வரக்கூடிய பத்துகேஸ்கில் இருந்து தைப்பூசத்துக்கு அவங்க வந்து ஆன்மீக அடிப்படையில் வந்தாலும் சரி, இங்கே நடக்கிற இந்த கலாச்சார விஷயங்கள், இந்த தைப்பூசம் ஃபெஸ்டிவலில் கலந்து கொள்ளக்கூடிய வரவங்க இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு நியாயமான ஒரு தைப்பூசத்தை வழங்கணுங்கிற முடிவில் தான் தேவஸ்தானத்தோட ஈடுபாடு.
இதனிடையே இன்று தொடங்கி தைப்பூச காலம் முழுவதும் பணியில் ஈடுபடவிருக்கும் பணியாளர்கள் சிலர் தங்களின் அனுபவங்கள் மற்றும் பயிற்சி முறைகள் குறித்து Bernama செய்திகளோடு பகிர்ந்து கொண்டனர்.
விரதம் இருந்துட்டு தானே வராங்க. அதனால் வந்து அதிகமான மயக்கம் படுற கேஸ் நிறைய இருக்கின்றது. மற்றும் வந்து இந்த கால் கிராம்பு, சில நேரத்தில் வந்து இந்த ஹார்ட் பேஷண்ட்லாம் இருப்பாங்க. அவங்க படி ஏறி அங்கே வந்தாங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் ப்ராப்ளம் கேஸ்லாம் அதிகமாக இருக்கின்றது. சிவியரான கேஸ்லாம் நிறைய இருக்குது. நம்ம ஏற்கனவே சீவியரான கேஸ், ஹார்ட் ப்ராப்ளம் கேஸ்லாம் இருக்குது. நம்ம எடுத்த பயிற்சியின் மூலிமா நம்ம அவங்களுக்கு சிபிஆர்லாம் செய்து அவங்களை இங்கே கொண்டு வந்து இங்கே ஆம்புலன்ஸ் மூலிமா மருத்துவமனைக்கெல்லாம் அனுப்பியிருக்கின்ற கேஸ்லாம் இருக்குது. எவ்ரி இயர் அது இருக்குது, இருக்கிறது.
தைப்பூசம் டியூட்டிக்கு வரத்துக்கு முன்னே ட்ரைனிங் கொடுப்போம் எங்கள் மெம்பர்ஸுங்களுக்கு. அதாவது என்னன்னா, நாங்கள் டிசம்பர்லேயே ஆரம்பிச்சிடுவோம் ட்ரைனிங். தைப்பூசம் மோஸ்ட்லி ஜனவரி, பிப்ரவரி வரும். அப்போ ஜனவரியில் நம்ம ஆரம்பிச்சா தான் அந்த நியூ மெம்பர்ஸுங்களும் சரி, பழைய மெம்பர்ஸ்க்கும் சரி, அவங்களுக்கு வந்து இந்த ட்ரைனிங் கொடுக்க கொடுக்க அனுபவம் கூட வரும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னே ஹாஸ்பிட்டல்ஸ் லாயாங்க வந்து நம்ம சேர்ந்து அவங்க கூட தான் மருத்துவ இது பண்ணுறோம். தைப்பூசத்துக்கு ஃபர்ஸ்ட் எய்ட்டு அவங்க வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க எங்கள் மெம்பர்ஸ்.
ஸோ இதில் வந்து இளைஞர்கள் இருக்காங்க, இளைஞர்கள் அது இருக்காங்க, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் ஆனால் போதுமானதாக இல்லை. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வருஷத்தில் வந்து நம்ம தைப்பூசத்தில் இந்த முருகனுக்கு வந்து வருஷத்தில் ஒரு 3 நாள் நம்ம இந்த சேவையை நம்ம செய்கிறோம். ஸோ நம்ம இந்த சேவையை வந்து ஒரு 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 வேலையாக பார்க்காம அது ஒரு சேவையாக நினச்சி நம்ம இளைஞர்கள்லாம் ஒரு முழு நேரத்தை ஈடுபடுறதுக்கு அவங்க வந்து கலந்துக்கலாம்.
எனவே பொதுமக்கள் தங்களின் பாதுகாப்பையும் உடல் நலத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தப்படுகின்றனர். உதவி தேவைப்படுபவர்கள் 016-2855281 என்ற திரையில் காணும் ஹாட்லைன் எண்களில் தொடர்பு கொள்ளலாம். வரும் செவ்வாய்க்கிழமை கொண்டாடவிருக்கும் தைப்பூசத்தை முன்னிட்டு திருத்தலங்களில் அமைக்கப்பட்டிருக்கும் பல்வேறு பாதுகாப்பு அம்சங்களில் மருத்துவ உதவியும் ஒன்றாகும். மக்களுக்கென உடனடி மருத்துவ உதவிகளை வழங்க அவ்வப்போது அதன் உறுப்பினர்கள் தயாராக இருந்தாலும் கூட, மக்களாகிய நீங்களும் உடல் சார்ந்த எவ்வித அசம்பாவிதங்களும் ஏற்படாதவாறு உங்களின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ள வலியுறுத்தப்படுகின்றது. Bernama தமிழ் செய்திகளுக்காக நான் கமலி காளிதாஸ்.